Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி வந்து குழந்தைங்க வந்து தின்றதுக்கு snakes கேட்டாங்க. ஸோ ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன். ஸோ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, பச்சரிசி வந்து நான் 2 கப்பு பச்சரிசி எடுத்து 3 ஹவர்ஸ் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து இப்போ எப்படி மிக்சியில் போட்டு மாவாக்குறதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து 3 ஹவர்ஸ் ஊறின அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து இப்போது மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போது மிக்சியில் மாவு அரைச்சிருக்கேன். ஸோ இது இப்போ வந்து எப்படி நம்ம ஜலிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜலிச்சுக்கலாம். பாருங்கள், மாவு ரெடி. ஓகேங்களா? ஸோ இது எப்படி ஆவரியில் வைக்கிறதுன்றது பார்க்கலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது எப்படி இட்லி பாத்திரத்தில் நம்ம ஆவரி வைக்கிறதுன்றது பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு துணி போட்டு இந்த மாதிரி வந்து ஆவரி வச்சுக்கலாம். மாவை வந்து அழுத்தக்கூடாது. இந்த மாதிரி வச்சு இந்த துணிங்களை காட்டன் துணி ஒன்று போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் 4 மூலியம் ஆவரி வரணும். ஓகேங்களா? கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும். 10 நிமிஷத்தில் ஆவரி வந்தோடனே எடுத்துடணும். அதுக்குள்ளே நம்ம அது உள்ளே வைக்கிற பூரணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் எதில் எடுத்துக்கிறோமோ அதில் தான் வெல்லமும் எடுத்துக்கணும். நான் இந்த கப்பில் வந்து 1 கப்பு கடலை வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், வேர்க்கடலை வந்து இதில் 1 கப்பு. இப்போ இது கை விடாமல் கிளறலாம், கருகக்கூடாது. சிம்மில் வச்சு இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுப்போம். அதை ஒரு மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வறுப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வறுக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வறுபட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் உள்ள. ஓகேங்களா? பாருங்கள். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு தீயும் கூடாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் ஆறின உடனே. ஓகே, இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். வறுபட்ட உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா வந்து ஆறட்டும். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம பாத்திரத்தில் வச்சது வந்து ஆவரி நாலு மூளை ஆவரி வருது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அது ஆவரி வந்துச்சோடனே இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு இதில் ஓப்பன் பண்ணி மாவை கையில் எடுத்துட்டு பாருங்கள், இப்படி திரட்டினா இப்படி வரணும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது இதை வந்து தோல் எடுத்து பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், வேர்க்கடலை நல்லா தோல் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். இது மிக்சியில் கொர கொரன்னு போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொர கொரப்பாக இருக்கிற இந்த ஸ்டேஜில் எந்த அளவில் நம்ம பொட்டுக்கடலை கடலை எடுத்தோமோ அதே அளவு நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அடிக்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், உள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இது உள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி. ஓகேங்களா? ஸோ இப்போ மாவு எப்படி நம்ம பிசைகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆவரி வச்சதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், ஒரு தட்டில் கொட்டி
ஊரே எனக்கு தலவணங்கணும். அம்மா அம்மா இங்க பாருங்களேன். அம்மா இங்க பாருங்க. என்னம்மா இப்படி தூங்குறீங்க? மூணு சமோசாவும் வேணுமா? வேற ஏதாவது வேணுமான்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
பாருங்கள்,
ஹாரி நீங்களா? என்ன இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? நைட்டு டின்னருக்கு நான் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன்.
தேவையான அளவு சால்ட்
என்னாச்சு ஹாரி, சொல்லுங்க.
ஆட் பண்ணி ஹாட் வாட்டர். ஓகேங்களா? சுடு தண்ணி ஊற்றி தான் இதை பிசையணும். கையில் பிசைய முடியாது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி
ஓகே, இப்ப அம்மாவோட ஷூ பாலிஷ் போட ஆரம்பிப்போம். நம்ம ஒர்க்கை பார்த்து அம்மாவும் அப்பாவும் என்ன புகழ்ந்து தள்ள போறாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சு வந்து பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இன்னும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பாருங்க.
பாலிஷ் பண்றாங்க. சொல்லுங்க, நான் உங்க ஷூவை பாலிஷ் பண்ணவா இல்ல?
இந்த அளவுக்கு வச்சுட்டு கையில் கொஞ்சோண்டு தண்ணி.
எனக்கு ஏன் தான் இப்படி தூக்கம் வருதோ தெரியலையே.
ஒரு சிலர் வந்து இதுக்கு ரெடிமேட்டாக வச்சுருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கையில் தட்டி செய்கிறது அது வேறு தான். இங்கே பாருங்கள், இருக்கா? இங்கே பாருங்கள், ஹேண்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு
ஷின்சான், அம்மா அதான் ஷூ பாலிஷ் பண்ணிட்டு பணம் கொடுக்காம போறான். ஷின்சான், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு.
இங்கே பாருங்கள்,
நான் வேணும்னு வீட்டுக்குள்ள விடலம்மா, அவரை ஷூ பாலிஷ் பண்றதுக்காக தான் உள்ள கூப்பிட்டேன். ஆமா ஆமா, ஷூ பாலிஷ் பண்றதுதான் உன் வேலை இல்ல. ஒரு உங்க அவமானத்தை என்னால தாங்கவே முடியல.
இங்கே பாருங்கள்.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஸோ இந்த அளவுக்கு பக்குவமாக எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இந்த பூரணத்தை இது உள்ளே ஆட் பண்ணுறோம்.
எங்க ஆளை காணோம்? ஷூ பாலிஷ் பண்ணிக்கிறவங்க உடனே இங்க வாங்க. உங்க ஷூ எல்லாம் பளபளன்னு பாலிஷ் பண்ணி தரேன் சார். காட்ட முடிச்ச உங்க ஷூ ஒரே நிமிஷத்துல புது ஷூ மாதிரி காட்சி அளிக்கும். இங்க வாங்க.
இங்கே பாருங்க, வச்சுட்டு இங்கே பாருங்கள்,
சுமாரான ஷூ கூட நான் போடுற பாலிஷ்ல போட்டா புது ஷூ மாதிரி இருக்கும். இன்னும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
இங்கே பாருங்க.
லீடர், உங்களுக்கு என்ன ஆச்சு? நேத்து நானும் எங்க அப்பாவும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டோம். எதுக்கு சண்டை? ஏன்னா என்னோட ஷூஸை நான் தான் பாலிஷ் பண்ணிக்கணுமா, ஆனா எனக்கு ஷூ பாலிஷ் பண்ண தெரியவே இல்லைன்னு சொல்றாரு. அவர் அப்படியா சொன்னாரு? அவருக்கு நான் என் ஷூவை பாலிஷ் பண்ணி காமிச்சேன்.
நீங்க அந்த ஷூவை பாலிஷ் பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சோம்.
ஆனா நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அதை பார்த்துட்டு எங்க அப்பா என்ன பாராட்டி காசெல்லாம் கொடுத்தாரு தெரியுமா? ஆனா எதுக்காக அப்படி செஞ்சீங்க?
ஓகேங்களா? ஸோ வந்து கொழுக்கட்டை. ஓகே, ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வைக்கலாம். ஓகேவா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு மூடி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பிடிச்ச உருண்டைகளை இப்போ இதில் வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று வைக்காம வைக்கணும். அவ்வளோதான்.
இதை போட்டு மூடி ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வெந்திருக்கான்னு பார்ப்போம். பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வாட்டர் லைட்டாக தண்ணி தெளித்து ஸோ இதில் நம்ம பரிமாற போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், சுவையான கொழுக்கட்டை ரெடி. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள்.
இது கொஞ்சம் செம்மையா தெரியும்.
ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.
பிரச்சனையும் நினைக்கிறேன்.